Cinebuzz நேயர்களே அனைவருக்கும் வணக்கம். நான் விஜய் சிட்டி. எஸ், நம்மளுடைய மூவி டைம்ல ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு படத்தினோட ரிவ்யூ பார்த்துட்டு இருக்கோம். இது தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. ஓகே, சோ எஸ், இந்த வாரம் வந்துருவோம். இப்ப எந்த படத்தை பத்தி பேச போறோம், இந்த படம் யாருடைய படம் அப்படின்ற எதிர்பார்ப்புகள் நிறைய இருக்கு. அந்த படத்தை பார்க்கலாமா, இந்த ரிவ்யூ பார்த்துட்டு நாங்க படத்துக்கு போலாமா அப்படின்ற எதிர்பார்ப்புல நீங்களாம் உட்கார்ந்துட்டு இருப்பீங்க. எஸ், GV Prakash அவர்கள் நடிப்புல உருவாயிருக்க Blackmail அப்படின்ற படம் தான். சோ Blackmail அப்படின்னு சொல்லும் போதே ஃபர்ஸ்ட் GV Prakash மேல எனக்கு ஒரு பயங்கரமான ஒரு பார்வை இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, அவர் படங்கள் ஃபுல்லாவே வந்து இந்த இங்கிலீஷ்ல தான் படங்கள் டைட்டில் அவர் வந்துகிட்டே இருக்கு. நம்ம நிறைய பார்த்துட்டு இருக்கோம். ரேபிள் பார்த்துருக்கோம், ஜெயில் பார்த்துருக்கோம், செல்ஃபி பார்த்துருக்கோம், பேச்சுலர், இப்படி நிறைய படங்கள் அவருக்கு வந்து ஃபுல்லா வந்து இங்கிலீஷ் டைட்டில் தான் கிடைச்சிட்டு இருக்கு. அப்படிதான் Blackmailும் கிடைச்சிருக்கு. சோ இது பார்க்கும்போது நல்லா இருக்கு. இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா நல்லாவே இருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். சோ படத்துக்குள்ள வருவோம். படத்தினுடைய கதை என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு சிம்பிளான ஸ்டோரி தான். பட் டிராவல் பண்ண விஷயம் நல்லா இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லுவேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, கோயம்புத்தூர்ல ஹீரோ ஹீரோயின் வந்து பிறந்து வளர்றாங்க. சோ சின்ன வயசுல வந்து பாத்தீங்கன்னா பெத்தவங்களால கைவிடப்படுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க வளர்ந்து அவங்களுக்குள்ள ஒரு அழகான காதல் ஒண்ணு வருது. சோ அந்த காதலுக்கு அப்புறமா வந்து பாத்தீங்கன்னா ஹீரோயின் வந்து பிரெக்னென்ட் ஆயிடுவாங்க. சோ பிரெக்னென்ட் ஆனதுக்கு அப்புறம் ஹீரோ வந்து எப்படியாவது அவங்கள பாத்துக்கணும் அப்படின்றதுக்காக முட்டி மோதி மோட்டிவேட்டா பயங்கரமா ஒர்க் பண்ண ஆரம்பிப்பாரு. ஒர்க் பண்ணிட்டு எவ்வளவு கஷ்டப்படணுமோ அவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருப்பாரு. திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா அவர் ஒர்க் பண்ற இடத்துல வந்து ஒரு பொருள் வந்து மிஸ் ஆயிடும். உடனே இவர் தான் அதுக்கு காரணம்னு சொல்லிட்டு அதனுடைய உரிமையாளர் வந்து பயங்கரமா வந்து ப்ரெஷர் போட்டுக்கிட்டே இருப்பாரு இவர் மேல. சோ அந்த பொருளுக்கான காசு எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா வந்து டார்ச்சர் பண்ணிட்டு இருப்பாரு. அதாவது ஹீரோயினை கடத்தி வச்சு டார்ச்சர் பண்ணிட்டு இருப்பாரு. சோ இப்ப அந்த பொருளுக்கான காசை வந்து அவர் எப்படி ரெடி பண்றாரு, அது என்னென்ன ஆக்டிவிட்டிஸ் எல்லாம் உள்ள போறாரு, இல்லீகல் விஷயம் எல்லாம் நிறைய பண்ணுவாரு. அதெல்லாம் பண்ணி அந்த பணத்தை எடுத்து கொடுத்தாரா, ஹீரோயினை காப்பாத்தாரான்றது அந்த படத்தினுடைய கதையே. சோ இப்படிதான் நகருது. சோ இந்த படத்தினுடைய டைரக்டர் Mu Maran எக்ஸலண்டா பண்ணியிருக்காரு. சோ அவருடைய படங்கள் அப்படின்னாலே இந்த சஸ்பென்ஸ்ல இருக்கு பஞ்சமே இருக்காது. இதுக்கு முன்னாடி படங்களும் அப்படிதான் அமைஞ்சிருக்கு. பட் இந்த படமும் அப்படி அமைஞ்சிருக்கா கேட்டீங்கன்னா கண்டிப்பா அமைஞ்சிருக்கு. நீங்க தியேட்டர்ல பார்க்கும்போது தெரியும், சீட்டோட எட்ஜில் உங்களை உட்கார வச்சுக்கிட்டே இருப்பாரு. அண்ட் அந்த அளவுக்கு ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் வந்து எக்கச்சக்கமா விஷயங்கள் நிறைய நடந்திருக்கு. அண்ட் Teju Ashwini, GV Prakash இவங்களோட பேருமே செம்மையா ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அண்ட் இன்னொரு பக்கம் Srikanth, பிந்து மாதவி இவங்களோட ஆக்டிங் சொல்லவே தேவையில்ல, பிச்சி உதறிட்டு இருக்காங்க ஒரு பக்கம். சோ Blackmail, இந்த Blackmailக்குள்ள இந்த நாலு பேர் இருக்கிறது ரொம்ப நல்ல ஒரு ஸ்ட்ரென்த் தான் நினைக்கிறேன். அண்ட் மாறன் அவருடைய டைரக்ஷன்ல இன்னொரு படம் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகுது. ஜி பிரகாஷும் சரி அவருடைய டைரக்ஷனும் சரி அப்படின்னா இந்த படம் அதுக்கான படமா தான் அமைஞ்சிருக்கு. அண்ட் சினிமாட்டோகிராஃபி எவ்வளவு அழகா பண்ண முடியுமோ சூப்பரா பண்ணிருக்கிறாரு. எவ்வளவு ஒவ்வொரு சீனுமே வந்து புதுசா பாக்குற மாதிரி இருந்துச்சு. அந்த ஷார்ட் டைவர்ஷன்ஸ் எல்லாம் செம்மையா இருந்துச்சு. செம்மையா ஒர்க் பண்ணிருக்காங்கன்னு ரொம்ப தெளிவா தெரியுது இந்த படத்தை பார்க்கும்போது. இந்த படத்தை மியூசிக் அப்படின்னு வரும்போது ஒரு ஸ்ட்ரென்த் தான் அப்படின்னு சொன்னா Sam CS பொதுவாகவே இந்த மாதிரி ஒரு இந்த மாதிரி ஒரு மூவிக்கு, அதாவது சஸ்பென்ஸ் த்ரில்லர் உள்ள மூவிக்கெல்லாம் அவர் போடுறாருனாலே அவர் பயங்கரமா போடுவாரு. அப்படிதான் போட்டுருக்காரு கேட்டீங்கன்னா அப்படிதான் போட்டிருக்காரு. நீங்க பார்க்கும்போது புரிஞ்சிருக்கும். அண்ட் எனக்கு இன்னொரு விஷயம் இருந்துச்சு, இன்னும் கொஞ்சம் நிறைய மெருகேத்தி பண்ணிருக்கலாமோ அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. பட் அதர்வைஸ் Sam CS அவரோட வேலையை கொஞ்சம் பர்ஃபெக்டா பண்ணிருக்காரு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. பட் இந்த படத்துக்கு என்ன தேவையோ அதை கரெக்டா கொடுத்துருக்காருன்னு சொல்லலாம். இந்த படத்துடைய ஸ்ட்ரென்த் அப்படின்னு பார்த்தா G V Prakash first of all, yes, அவர் தான் ஹீரோ. அவருடைய ஆக்டிங் செம்மையா தான் இம்ப்ரூவ் ஆயிருக்கு. அண்ட் இந்த மாதிரி மூவி ஜேர்னல்ஸ்லாம் நல்லாவே இருக்கு. மோஸ்ட்லி இப்படியே எடுத்தாருன்னா இன்னும் நல்லாவே இருக்கும் அப்படின்னு தான் பாக்குறேன். Teju Ashwini அவங்களும் அவங்களால என்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் கொடுத்துக்கிட்டே தான் இருந்தாங்க. இன்னொரு பக்கம் Srikanth அவருடைய படங்கள் நம்ம எக்கச்சக்கமா பார்த்துருக்கோம். பட் இந்த மாதிரி ஒரு கேரக்டர்ல அவர் பார்ப்போமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோமா தெரியல. பட் அவருமே அவரோட ரோலை செம்மையா பண்ணிருக்காரு. இந்த பக்கம் பிந்து மாதவி ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நல்ல படத்துல அவங்கள பார்க்க போறோன்ற ஃபீல்ட்ல தான் பார்த்தோம். அவங்களும் ஒரு பக்கம் ஆ அப்படி பிச்சு உதறிட்டு இருந்தாங்க நடிப்பை. சோ இந்த நாலு பேரோட ஸ்ட்ரென்த் தான் Blackmailக்கு மிகப்பெரிய ஒரு ஸ்ட்ரென்த் அப்படின்றத இந்த இடத்துல பதிவு பண்றேன். சோ இந்த படத்துக்குள்ள வருவோம். காமெடி ஆக்டர் எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா அங்கங்க அப்படி இப்படி அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. பட் பெருசா ஒண்ணுமே கிடையாது, பெருசா காமெடி ஜேனல் கிடையாது. அண்ட் இந்த பக்கம் வந்து ரொமான்ஸ் வந்து நல்லாவே ஒர்க் அவுட் ஆயிருக்கு. அப்படி இப்படி சூப்பரா தான் பண்ணிருக்காங்க. ஜிவி பிரகாஷ்க்கு ரொமான்ஸ் சொல்லவே தேவையில்ல, அது அப்படியே ஆட்டோமேட்டிக்கா ஒரு பக்கம் போய்கிட்டே தான் இருக்கும். இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஆக்ஷன் சீக்வன்ஸ் எல்லாம் வந்திருக்கான்னு கேட்டீங்கன்னா ஓகே, அங்க எங்கேயும் ஓரளவுக்கு தென்படுது. பட் அது நல்லாவும் இருக்குன்ற மாதிரி தான் இருக்கு. சோ இதை தாண்டி ஃபேமிலி ஆடியன்ஸ் இதை பார்க்கலாமா அப்படின்னா கண்டிப்பா த்ரில்லர் மூவின்றதால கண்டிப்பா நீங்க எல்லாருமே உட்காந்து பார்க்கலாம். அந்த அளவுக்கு ஒரு நல்ல மூவியா தான் இந்த மூவி அமைஞ்சிருக்கு. அவ்வளவுதான். இந்த படத்தை நீங்க பார்க்கணுமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா போய் பாருங்க. சோ பார்த்துட்டு வந்து உங்களுக்கு எந்த மாதிரி ஃபீல் வந்துச்சு அண்ட் ஜிவி பிரகாஷோட ஆக்டிங் ஆகட்டும், இந்த படத்தை பத்தின ஒப்பீனியன் ஆகட்டும், எதுவா இருந்தாலும் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க. ரிவ்யூ ஆல்சோ இதை பத்தியுமே நீங்க நிறைய பேசலாம். சோ நீங்க நிறைய கமெண்ட்டா வழக்கம் போல போடுங்க. நம்மளுடைய சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்க.